அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. இறைவா, வறுமையை விட்டும் நற்செயல்களில் குறைவு ஏற்படுவதை விட்டும் இழிவுபடுத்துவதை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். நான் அநீதி செய்வதிலிருந்தும் அல்லது அநீதி இழைக்கப்படுவதிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். நூல் ஹதீஸ் நசாய் ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சில் பதிவாகியுள்ளது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, ஒவ்வொரு மனிதனும் வறுமையில் வாழக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதாவது சில மனிதர்கள் வறுமையில் வாடக்கூடியவர்களை சில பேர்கள் உடை வாங்குவதற்கும் உடுத்துவதற்கூட அவர்களிடம் பொருளாதாரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அவர்களை சில பேர்கள் அவர்களுக்கு உதவி செய்யாவிட்டாலும் உபத்திரம் செய்யக்கூடாது என்ற ரீதியில் தான் இந்த ஹதீஸு கூறப்பட்டுள்ளது. அதாவது அவர்களோட உடைகளை பார்த்து நக்கல் பண்றது, கேலி பண்றது, இந்த செய்களிலிருந்தும் அவர்கள் பாதுகாப்பு கேட்கின்றார்கள். அதாவது இழிவுபடுத்துவதை விட்டு நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். நான் அநீதி செய்வதிலிருந்தும் அல்லது அநீதி இழைக்கப்படுவதிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். உணர்ந்து நடந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.